வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. விவம் வேணநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, நீ தோற்று போய்விட்டாய், இனிமேல் நீ வாழ முடியாது. நீ தோற்று போய்விட்ட, இந்நாளெல்லாம் உன்னால் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு அது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஏற்படுது அப்படின்னா அந்த சன நேரம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்பொழுதெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுகிற பொழுது, அவமானப்படுகிற பொழுது, நொந்து கொள்கிற பொழுது, வேதனைப்படுகிற பொழுது, நீங்கள் காயப்படுகிற பொழுதெல்லாம் அருகே வந்து நிற்கக்கூடியது எது என்றால் உங்களுடைய ஆன்மா மட்டும்தான். உங்கள் ஆன்மாவிற்கு நீங்கள் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு போகுவதற்குரிய பாதை தெரியும். அந்த மாதிரி நேரத்தில் இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுக்க வேண்டுமானால் உங்களுக்கு தேவைப்படுகிற அற்புதமான இடம் எது என்றால் புளிய மரம். ஒரு மனிதன் புளிய மரத்தடியில் போய் அமருகிற பொழுது அவனிடத்தில் வேண்டாத தரித்திரங்கள், வினை குப்பைகள் எல்லாம் வெளியேறும். ஆக இந்த வறுமை, தரித்திரம், பீடைகள் வந்து நிறைய கடனாளி ஆயிடுச்சு, செத்து போக போகிறேன், சாக போகிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டான். நொந்து போய் கடனை அடைக்க முடியல. இந்த கடனை அடைக்க அந்த கடன், இந்த கடனை வாங்கி அங்கே கொடுக்குதல், இப்படி பலவாறு அப்படியே நொந்து போய் செத்து போகலான்ங்கிற மாதிரி ஃபோன் பண்ணுறான். எனக்கு மனசு ரொம்ப லேசாக இலகுது. பகவான், இது என்ன சோதனை, இது என்ன சோதனை இப்படி இருக்குது, இவனை மாதிரி ஆளை எல்லாம் எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னா, இதற்கு சரபேஸ்வரர், திருப்புவனத்தில் இருக்கிற சரபேஸ்வரர் கோயிலில் போய் மூணு நாள் விழுந்து கிடக்கணும். அந்த கோயிலில் வாசலில் பிச்சைக்காரனை போல் கிடந்துடணும். கிடந்துட்டு அங்கே குளிச்சுட்டு அங்கே யாசகம் வாங்கி சாப்பிட்டா இந்த நிலை மாறும். இது ஒரு விஷயம். ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு இந்த மாந்தி தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மனிதனை அழிச்சே விடும். மாந்தி நின்ற நட்சத்திரத்தில், இப்போ மாந்தி வந்து கேதுவனோட நட்ச நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மாந்தி ஒரு சூரியனோட நட்சத்திரம், இப்போ சூரிய புத்தி நடக்குது. அந்த சூரியனுடைய புத்தியில் அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த திசையே விளங்காது, அப்படியே பொழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தோற்று போயிடும். பெரிய அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யலாம், திரு ஆலங்காட்டில் போய் அங்கே படுத்துடணும். நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போனால் உடனே ஒடியாந்துடுறீங்க, அங்கேயே கிடங்க. புழுதி, மண், தூசி, எறும்பு, ஈ கடிச்சா பரவாயில்லையேன்னு இருந்தீங்கன்னா கொத்து கொத்தா உங்கள் தோஷம் போயிடும்.
இந்த மாதிரி ஒரு அன்பர் வந்தார். சாமி என்னார், என்னன்னார், எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறந்தது, பத்து வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு உடல்நல சரியில்லை, மன வளர்ச்சி சரியில்லை, இப்படி இருக்க நானும் என் பொண்டாட்டி ராத்திரியெல்லாம் கத்துறான், ராத்திரியெல்லாம் தூங்க முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது. பிள்ளை இல்லைங்கிற கவலை போய் இப்போ இந்த மாதிரி வேதனை வந்துருச்சு, இதுக்கு நாங்கள் என்ன சாமி செய்வோன்னார். அப்போ தான் நான் ஒரே வாசம் சொன்னேன், இந்த பிள்ளையை தூக்கிட்டு போ, வீடை பூட்டு, பிள்ளையை தூக்கிக்க, ரெண்டு துணி எடுத்துக்க, திங்களூர் போய் அங்கே போய் படு. திங்களூர்னு கும்பகோணத்தில் சந்திரனுடைய ஸ்தலம். அங்கே பாம்பு தீண்டிய குழந்தையை சம்பந்த பெருமான் மீட்டெழுது செய்தார். அந்த மாதிரி திங்களூரில் போய் படு, பிள்ளை குட்டியோடு படு, ரெண்டு நாள் அங்கேயே கிட, பகல்ல வெயிலையும் கிடந்து அங்கேயே சாவு. அங்கே இறைவன் கருணை கூர்ந்து உன் பிள்ளைக்கு ஒரு விமோச்சனம் கொடுப்பான்னு போனான், சரியாயிட்டான். இதே மாதிரி தான் மனித வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை. முப்பத்தி எட்டு வயசு ஆகிது பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை. முப்பத்தெட்டு வயசு பெத்தவை அப்படியே நொந்து போகிறான். இந்த மாதிரி நாள்பட்ட கல்யாணத்திற்கு என்ன காரணம்? நவகிரகங்களே குறை சொல்ல முடியாது. நம்ம தாத்தா பாட்டேன் அவன் ஒழுக்கமாக இருக்கணும். சில பேருக்கு ராகு கெடுக்குது, சில பேருக்கு கேது கெடுக்குது, எங்கள் ரூட்டில் போனாலும் கேட்டு போடுது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த பெண்களுக்கு என்ன, உங்கள் தாத்தாவோட படம், உங்கள் அப்பாவை பெற்ற அம்மா, அப்பாவை பெற்ற அம்மா போட்டோ, இவங்க ஃபோட்டோவை இறக்கி வச்சு அவங்கள ஒரு மண்டல காலம் நீங்கள் விளக்கு போட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவை வச்சுட்டு சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த பிதுர்லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்கள், அந்த மூதாதையர்கள் உங்களுக்காக இறங்கி வருவாங்க. கல்யாணமே ஆக மாட்டேங்குது, கல்யாணமே ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய வழிபாட்டில் தான் செய்யணும், செவ்வாயோட வழிபாடு தான் செய்யணும். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோயிலில் போய் கடற்கரையில் போய் படுத்துறணும். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோயிலில் முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சா பெண்களுக்கு சுப்பிரமணியரை போய் கடற்கரையில் போய் இருபத்தி ஓரு லிங்கத்தை மணலில் பிடிச்சி வச்சு சாமியை கும்பிட்டு ராத்திரி எங்கே போய் படுக்கணும்னா, முருகப்பெருமான் படுக்கிறதுக்குன்னு ஒரு படுக்கை கோயில் இருக்குது திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினத்துக்கு முன்னால். அந்த கோயில் படுக்கை கோயிலில் போய் அங்கே கோயிலில் கேட்டு சாமியை கும்பிட்டு ராத்திரி அங்கே படுத்துறணும். அங்கே படுத்து ஒரு நாள் தூங்கி எழுச்சிட்டு வந்தீங்கன்னா ராத்திரி முருகப்பெருமான் அங்கே வருவார். திருச்செந்தூரில் இன்றும் இரவு வேளையில் முருகன் அங்கே இருப்பதில்லை, படுக்கை கோயிலுக்கு தான் வரார். அந்த கோயிலுக்கு வரும்போது உங்களுடைய ஜாதக நோட்டை அந்த கோயிலில் வச்சுட்டிங்கன்னா அவர் திருத்தி எழுதுவார். அப்படிப்பட்ட நிலையில் பல பேருக்கு அந்த தோஷம் போயிருக்கு.
கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்கவே மாட்டேங்குது. ரெண்டு தடவை எழுதிட்டான், தோற்று போயிட்டான். அப்படியே வேதனைப்படுறான், அரசாங்க வேலை கிடைக்கல கிடைக்கல. அப்போ நான் ஒரே விஷயம் சொன்னேன், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இறந்து போனாங்க பாருங்க, அது யாராவனாலும் இருக்கலாம், நல்ல நேர்மை ஒழுக்கம், அவங்களுடைய ஃபோட்டோஸ் அதை கொண்டுட்டு வச்சு விளக்கேற்றி பூ போட்டு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக அவர்களே நினைங்க, அந்த ஆவிகள் அந்த புனித ஆத்மாக்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்யும்னு மிராக்கிளாக நடந்திருக்கு. அதே போல் மனசு நிம்மதி இல்லாமல் நொந்து வெந்து போய் அப்படியே கிறுக்க மாதிரி கத்தி நிம்மதியே இல்லாமல் போச்சு. நிறைய பெண்களுக்கு புருஷனால் இம்சை, அவங்க கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியல, மெண்டலாட்டம் வந்து அடிக்கிறாங்க, கொள்கிறாங்க. இவளுக்கு அடி பொறுக்க மாட்டாமல் எதிர்த்து பேசுதுங்க. அந்த மாதிரி மனநிலையில் உள்ளவங்க எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் திருவண்ணாமலையில் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு நேராக திரு ஆனைக்கா வந்து திருவானைக்காவில் வந்து அங்கே நைட் தங்கிடணும். அங்கே தங்கிட்டு அங்கே கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோடு தான் போகணும், வேறு வழி இல்லை, உலகம் கெட்டு கிடக்கு. அங்கே வந்து அங்கே அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி நீரை பிடித்து லிங்கமாக்குனா. அந்த கோயில் இது பண்ணிவிட்டு அந்த கோயிலில் இருக்க தீர்த்தத்தில் குடிச்சிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் இரவு நேரத்தில் வீட்டுக்கு வரணும். இந்த மாதிரி செய்கிற பொழுது வாழ்க்கையில் இனிமேல் நம்ம ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க வெற்றி பெறலாம். அடுத்தாப்புல பெரிய அளவில் ஒரு நம்பி ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்தேன், பணமே வரலை. பிள்ளை கல்யாணத்துக்கு தான் கண்டிப்பாக தரேன்னா இவன் நகையெல்லாம் அடகு வச்சு பேங்கில் வச்சு அந்த பணத்தை வாங்கி கொடுத்தா. சரி சும்மா கொடுக்க முடியாதுன்னு ஒரு மூணு வட்டின்னு சொல்லி கொடுத்தா. இதுக்கு வாங்கி வாயில் போட்டு தரமாட்டாமல் இழுபறியாகி அந்த ஆம்பளை ஃபாரினில் போய் லாரி ஓட்டி கொண்டு வந்த பணத்தில் இருபத்தஞ்சி வருஷத்தில் நகையாக சேர்த்து இது பண்ண பணம் இப்படி ஏமாற்றிட்டாங்க. இப்படி ஏமாற்றப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் போய் ஈவிரக்கமே பார்க்காம சிவகங்கை மாவட்டத்தில் ஏன்னா நாட்ராயன் கோயில்னு இருக்குது, அந்த கோயிலில் போய் காசை வெட்டி போடுங்க. கண்டிப்பாக என்னாகும், அவனை கதறி அடித்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பான். இன்னமும் நடக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அவ பெயரை ஏற்படுத்தி நீங்கள் ஒழுக்கமாக வாழ்கிறீங்க, உங்களை யாராவது ஒருத்தர் தேவடியாப்பட்ட பொடி தேவடியா உண்டை தெரியாதான்னு அப்படி பக்கத்தில் இருக்கிறவங்க திட்டிட்டாங்க, அவமானம் தாங்க முடியல, உண்மையிலே தாங்க முடியல. அப்போ என்ன செய்கிறது? நம்ம நம்ம நடத்த ஒழுக்கமாக இருந்து நம்ம கெட்டு போனதால சொல்லிட்டா அப்படின்னு வந்து போகிறீங்க. சிவகங்கையில் இருக்கக்கூடிய வெட்டுடைய அம்மன் காளியம்மன், இந்த வெட்டுடைய காளிக்கு போய் ஈரச்செலியோடு குளிச்சுட்டு சாமியை கோயிலை சுற்றிட்டு அங்கேயே இருந்து கோயில் பரிகாரம் முடிச்சுட்டு ராத்திரி அங்கேயே இருந்துட்டு காலையில் வாங்க. ராத்திரி அங்கேயே படுத்து கிடங்க, கோயில் மண்டபத்தில் வெளியில் படுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவப்பேர் நீங்கி அவ ஓடி வந்து மன்னிப்பு கேட்பா, கொடுத்த பணமும் திருப்பி வரும். இதே மாதிரி தான் நிறைய பேர் இந்த புருஷன் பறி கொடுத்து விட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களோடு சேர்ந்து சகவாசம் வச்சு அந்த பெண்களை தீண்டி நாசமாக போய் புருஷனும் கெட்டு போய் வீட்டுக்கும் காசு கொடுக்காம இருக்கிற நகை நட்டெல்லாம் விற்று பிள்ளைகளையும் கவனிக்காமல் இப்படியெல்லாம் சித்திரவதை இருக்குது. அந்த மாதிரி கேஸுகளுக்கு பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆனைமலை மகாசக்தி மாசாணியம்மன் கோயிலுக்கு போங்க. நான் எல்லாரும் சொல்கிறது, ரெண்டு நாள் அங்கே கிடங்க. இந்த வீடு குடும்பம் பிள்ளைன்னு விட்டுருங்க. ஒரு சுனாமியில் அடிபட்டு போனவன் மாதிரி அங்கே கிடங்க. சாமியை கும்பிடுங்க, குளிங்க, தீபம் போடுங்க, கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு தெரிய ஒருத்தன் முதல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், அவள் செத்து போயிட்டான். ரெண்டாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி அவளுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைய கொடுத்துவிட்டு இவனுக்கு வயசு அறுபத்தஞ்சு ஆகிப்போச்சு. இந்த வயசில் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வச்சுட்டு எதுவும் கொடுக்காம வேற ஒன்று தொடுத்து வேற ஒரு பொம்பளையோட வயசான காலத்தில் அவன் வாழ்கிறான். அவள் போய் இவளுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, வயசுக்கு வந்த பிள்ளை இருக்குது, பையன் இருக்கான், எதுவும் செய்யலை, சொத்து இல்லை, வாடகை வீட்டில் கிடந்து சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டு அவள் போய் செய்வனை செஞ்சு அந்த சித்திரவதை இவளை வெட்டி விடணும்னு இப்படி தறிகட்டு போகுது உலகம். மோசமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே வழி, என்ன வழி என்னான்னு ஒன்றுமே புரியல. இப்படிப்பட்டவங்களை மீட்டு கொண்டு வரணும்னா முதலை உண்ட பாலகனை மீட்டெழுதி செய்யக்கூடிய அவிநாசி அப்பர் கோயில் தான் இதுக்கு அடைக்கலம். அங்கே போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரத்தை தொடர்ந்து ஒரு மண்டல காலம் படிச்சிங்கன்னா தவறான போ பாதையில் போன கணவனார் மீண்டு வந்துடுவார். இதெல்லாம் கண்கூடாக இருக்குது. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களால் வாழவே முடியல, ரொம்ப சித்திரவதையாக இருக்குது, ஒன்றுமே என்னால் பண்ண முடியல சாமி, ஒரு தொழிலும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எல்லா விதமான துன்பங்களும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா தலை தலையில் தலைவலியாக என்ன பண்ணணும், தலையில் ஏதாவது காயங்க ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு முடியை இழக்கணும். இப்போ செவ்வாய் திசை நடந்து குடந்த இதாக இருக்குது அப்படின்னா, குடும்பத்தில் தொடர்ந்து மரணம் நிகழுது அப்படின்னா நிறைய பேர் அடுத்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் முடியை இறக்குதல். அப்பா செத்துட்டாருன்னா மகன் முடியை இறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, செவ்வாய் கர்மகாரகன், அந்த கர்மாவை போகிறதுக்கு தலை. அதனால் ரொம்ப பிரார்த்தனை வேணும் அப்படின்னா நிறைய பேர் திருப்பதிக்கு போய் முடியை இறக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது உண்டு. அதே நேரம் ஒரு மனிதனுக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் முடியை இறக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் குறையும். அதே போல் முகத்தில் சிலருக்கு வசீகரம் அழகே இருக்காது. அவங்கெல்லாம் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமானுக்கு போய் முருக அந்த ரங்கநாதருக்குரிய அபிஷேக ஆராதனை பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா தரித்திரம் போகும். அதே போல் சில பேருக்கு கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டி கட்டியாட்டம் வந்துக்கிட்டு கழுத்து வலி, பிடரி வலியெல்லாம் வரும். அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லது நடக்குது. சில பேருக்கு தோள்பட்ட வலி பிச்சு எடுக்கும், குடையும். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுடைய பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். இப்போ சந்திரன் ஸ்தலம்னா பார்வதி அம்மன் கோவில், அங்கே போகணும். அதே போல் மார்பில் நிறைய பெண்களுக்கு வலி ஏற்படும், கட்டிகள் ஏற்படும். அதுக்கு சூரியனார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநீலக்குடிக்கும் திருமங்கலக்குடிக்கும் போனீங்கன்னா அங்கே போய் இரவு தங்கி இருந்து அபிஷேக ஆராதனை பண்ணிட்டா ரொம்ப வெற்றி உண்டாகும். அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட உபத்திரங்கள், வயிறு வயிறு குடைச்சல், குடல் பிரச்சனை, வயிறு, அதற்கு வந்து குரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திரு ஆலங்குடி, தென்குடி திட்டை அந்த மாதிரி ஸ்தலத்தில் போகும் பொழுது அங்கே அந்த பிரச்சனைகள் தீருது. சில பேருக்கு இடுப்புக்கு கீழே பிரச்சனை, அவருக்கு திருநள்ளாறு சனீஸ்வர ஸ்தலம் போயிட்டு வரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி உண்டாகுது. முழங்கால் வலி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்க ராகு பகவானுடைய ஸ்தலமாக இருக்கிற திருநாகேஸ்வரத்துக்கு நீங்கள் போகணும். அதே போல் உள்ளங்காலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கீழ்பெரும் பள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை வணங்கும் பொழுது பல மாற்றங்கள் நடக்கிறது. ஆகையினால இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கோயில்கள் இருக்குது. மேசராசிக்காரன் பொறுத்தளவில் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலைன்னா நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அந்த நீரில் குளிச்சுட்டு அங்கே தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெற்றி பெறலாம். அதே போல் வாழ்க்கையில் இனி ஜெயிக்கவே முடியாதுங்கிறவன் ரிஷபராசிக்காரங்க திருப்பதி போயிட்டு வரலாம். அதே போல் மிதுன ராசிக்காரன் வாழ்க்கையில் நொந்து வெந்து போனவன் பழனியில் போய் கிரிவலம் சுற்றிட்டு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் படுத்து வந்தால் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே போல் கடக கடகராசிக்காரனுக்கும் இந்த ராமேஸ்வரம் ஒரு பெரிய வழியை கொடுக்கும். அதே போல் சிம்மராசிக்காரர்கள் ஸ்ரீவாஞ்சியம், கும்பகோணம் நன்னிலத்தில் இருக்கிற ஸ்ரீவாஞ்சியத்துக்கு போய் அங்கே தங்கி இருந்துட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரும்போது மாற்றம் உண்டாகும். அதே போல் கன்னியா ராசிக்காரர்கள் திருக்கழுக்குன்றம் என்கிற புண்ணிய சேத்திரத்துக்கு போய் அங்கே படுத்து தூங்கி எழுச்சி குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே போல் துளாராசிக்காரர்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில் போய் அங்கே தங்கி இருந்து அங்கே நீராடி அங்கே இருக்கக்கூடிய கோயில் பிரசாதத்தை சாப்பிட்டு அன்னதானம் சாப்பிடும்போது தரித்திரங்கள் பீடைகள் போகுது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்துக்கு போய் காமாட்சி அம்மனையும் வரதராஜ பெருமாளையும் கா ஏகாம்பேஸ்வரரையும் வணங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பாப சாபம் தீருது. தனுசு ராசிக்காரங்களுக்கு மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய இறைவனை போய் பார்க்க அங்கு தங்கியிருந்து வழிபாடு செய்ய கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அதுபோல் மகர ராசிக்காரர்கள் சிதம்பரத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவ சிவகாமி உடனுரைகிற ஆனந்த நடராஜர் ஸ்தலத்தில் காலையில் அன்றைக்கி நைட்டு தங்கிடணும், வெளியில் எங்கிட்டாவது படுத்துடணும். காலையில் கோயில் திறந்ததுலேருந்து கோயில் சாத்துற வரையிலும் சுவாமி முன்னாலேயே உட்காந்து இருந்துட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா வாழ்க்கையே மாறிடும். அதே போல் கும்பராசிக்காரர்கள் தேவி பட்டணத்துக்கு போய் அங்கே தங்கியிருந்து அங்கே இருக்கிற எல்லா இறைவனையும் பார்த்து விட்டு வர வாழ்வில் வெற்றி பெறலாம். மீனராசிக்காரர்கள் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், பிஸ்னஸில் தோற்று போனாலும், இல்லை என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் படுக்கணும். இரவு பகலில் காலையில் நடை திறந்ததுலேருந்து நடை சாத்தி வெளியே வர்ற வரையிலும் நீங்கள் அங்கேயே இருந்து விட்டு வர மேன்மைகள் உண்டாகும். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இதற்கு மேலேயும் தெய்வங்களை நம்பித்தான் நீங்கள் இருக்கணும். போகும்போது உங்கள் குலதெய்வத்தை காணிக்க வச்சுட்டு உங்கள் தெரு முச்சந்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். இப்படி போயிட்டு வந்ததுக்கப்புறமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு இந்த வீ வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக பல பேருடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இறைவன் துணையாக இருப்பான். உங்கள் பாட்டன் முப்பாட்டனை வணங்குங்கள். பாட்டன் முப்பாட்டன் வணங்க. நீங்கள் ஊரை விட்டு வெளியேறும்போது ஊரில் இருக்க எல்லைப்புற காவல் தெய்வத்திட்ட உங்கள் பிரார்த்தனையை அழுது நொந்து வெந்து சொல்லிட்டு அங்கே கட்டி சூடத்தை பொருத்தி சாமியை கும்பிட்டு அப்புறம் வெளியேறுங்க. காவல் தெய்வம், கிராம தெய்வங்கள் எல்லாம் பின்தொடர்ந்து உங்களுக்கு பாதுகாப்பையும் நல்ல மாற்றத்தையும் கண்டிப்பாக தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லோகச்சேமம் மகாமியம். நல்லா இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, ஒரு துன்பமும் உங்களுக்கு வராது. வாழ்க வளமுடன்.